பாத்தியாம்மா?
ஐயோ, நம்ம மேக்கப்லாம் இல்லையா, கம்மல்.
எடுத்தாச்சு.
மாப்பிள்ளை சேட்டை.
இது என்ன அங்க வஸ்திரம்? என்ன?
ஏக்கா, செயின் கீழே வைப்போம்க்கா.
பட்டு வேட்டி.
மாமியார் வேண்டி.
மாமியார் பேண்ட் ஷர்ட்.
மாமியார்.
மாமியாருக்கு மாமனார்.
சேலைக்கு இது எப்படி வச்சிருவோமா? கவரோட வச்சிருவோமா?
அது என்னது தானே?
ஆமாம்.
இதெல்லாம் ரிப்பன், அதெல்லாமே கண்ணாடி.
வாங்க தங்க பிள்ளை, வாங்க வாங்க வாங்க. என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிட்டீங்க?
ஏ வைப்போம். மேலே இது அமுங்காத
பூரியா?
ஆமா, நம்ம அது மேலே எதுவும்
பூரி வேற கொடுத்தாங்க. அப்படியா? கேக் சாப்பிட்டியா?
அது உடைக்கல.
கேக்
சொல்லல நீ.
அது என்னது?
இது வந்து கண்ணாடி எங்க வச்சாச்சு. இது ஏற்கனவே நெயில் பாலிஷ்.
காலையில் எனக்கு ஞாபகப்படுத்து.
இது வேற.
எவரெஸ்ட்ல கொடுத்தா சீக்கிரமா கொடுத்துருவாங்க. யாரு போன்? எங்க ஃபோன்?
இந்த இருக்குல்ல, இந்த கலர்.
ஃபோன் எட.
போதும்ல?
பார்த்து பார்த்து.
கண்ணாடி தானே?
நான் ஆமா, கண்ணாடியே அவளுக்கு அது வச்சாச்சு. இது எதுக்கு?
ஹலோ, சொல்லுங்க தான்.
இது வைங்க, அந்த இதில் வச்சேன்.
அப்போ ஒரு கண்ணாடி வைங்க.
ஒரு கண்ணாடி தான் இருக்கு.
ஆ, அதான் சொன்னாங்க, 2.5 மணி நேரம் லேட்டு அப்படின்னு.
கேட் பண்ணி வச்சிட்டிங்களா?
எத்தனை பேர்? அஞ்சு பேரா? கார் தான் புக் பண்ணணும். ஆ சரி, புக் பண்ணுறேன் இப்போ.
பின்னு, சேஃப்டி பின்னு.
ஆமா, இது உள்ளதான் இருக்கு. இந்த பேரு.
சரி. சரி, அப்போ அஞ்சு பேர்.
ஒண்ணுன்னா எடுத்து வை, நான் சொல்றேன்.
சரி சரி, நான் பண்ணுறேன், இப்போ பண்ணுறேன். சரி.
ரிப்பன், குங்குமம், மஞ்சள், சேஃப்டி பின். என்ன நீ குஞ்சா வாங்கலையா நீ? ஆமா, குஞ்சா முன்னால வாங்குவாங்கல்ல. நம்ம அந்த குஞ்சா வாங்கல.
மூணு உருண்டை.
ஆமா, மூணு உருண்டையே அழகா இருக்கும். ஆமா.
இப்போ நூல், அதுக்கு பிறகு நூலில் வாங்கினாங்க.
தங்க பிள்ளை, தங்க பிள்ளை.
நம்ம நூலில் வந்தது எவ்வளோ நாள் கிடந்தது. என்ன உனக்கு கூட எனக்கு கொண்டு போயிருந்தேன்.
தங்க பிள்ளை யாரு?
இது கடை, ஃபேன் கடை.
தங்க பிள்ளை, தங்க
செருப்பு தனியாக வச்சுக்கிறோம் கையில். சரி, ஆஃப் பண்ணி.
ஆ, மாப்பிள்ளை இது பார்த்து வச்சுட்டோம்
இப்போ
சந்தோஷம் என்ன வாங்குனீங்க?
நாங்க மதுரையில துணி எடுத்தோம்ல.
ஓ, அங்கே எடுத்தீங்களோ?
ஒரு ஊர் பாக்கி கிடையாது. திருநெல்வேலி.
நாங்க காஞ்சிபுரத்துக்கு தான் போலான்னு பார்த்தேன்.